ஃபைனான்சியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரையும் முடிய போகிற அந்த நிதியாண்டுக்கு எந்த துறைக்கு எவ்வளவு ஒதுக்க போகிறாங்க, அந்த நிதி பங்கீட்டுக்கான அந்த அறிவிப்பு பிப்ரவரி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வருது. மார்க்கெட் நடக்கக்கூடிய நேரத்திலே வர்றதுனால கண்டிப்பாக அதனால பாதிப்புகள் இருக்கும். சனிக்கிழமை வந்துட்டு சந்தை இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பிப்ரவரி ஒன்னாம் தேதி பட்ஜெட்டுக்காகவே நிதி பங்கீட்டுக்காகவே சந்தை வந்து அன்று செயல்பட போகுது. ஸோ இந்த பட்ஜெட்ல என்னென்னலாம் எதிர்பார்ப்புகள் இருக்கு, பல செய்தி நிறுவனங்கள் திரட்டிய செய்திகள், அப்புறம் ஸ்டாக் மார்க்கெட் குரூப் புரோக்கரேஜஸ் கொடுத்த அந்த ப்ரெடிக்ஷன்ஸ், அதை எல்லாத்தையும் வச்சு நம்ம ஒரு காணொலி ஒன்று உருவாக்கியிருக்கோம். அதைத்தான் இந்த இதில் பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இரண்டு திட்டங்கள் வந்து மோடி அரசு இரண்டாவது முறை வந்தப்பே அதுல மிகவும் அதிகமான ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தது. அவங்களுடைய கவனம் அதுல மிகுதியா இருந்தது. ஒன்று பிஎம் ஆவாஸ் யோஜனா என்று சொல்லப்படக்கூடிய இந்த மக்களுக்கான வீட்டு திட்டம். அது பார்த்தீங்கன்னா முதல்ல அர்பன் அப்படின்னு சொல்லி நகரமயமாக்கலுக்கு தொடங்கி கிராமீன் அப்படின்னு சொல்லி கிராமங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜல் ஜீவன் மிஷன், அனைத்து வீடுகளுக்கும் குடிதண்ணீருக்கான இணைப்பு கொடுக்கிறது. இந்த இரண்டு திட்டங்கள் மிக மிக முக்கியமாக மொத்த அரசாங்கத்தினுடைய மிகவும் கவனத்தை பெற்ற திட்டங்களா இருந்தது. இதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து நிதியாண்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி இரண்டாயிரம் கோடி இந்த பிஎம்ஜே என்று சொல்லக்கூடிய சாரி பிஎம்ஏஓ என்று சொல்லக்கூடிய பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனாக்கு ஒதுக்கப்பட்டது. இன்டரிம் பட்ஜெட் போட்டப்போ அடுத்த நிதியாண்டுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சாங்க. இப்ப இது வந்து இன்னும் அதிகமாக எதிர்பார்த்திருக்கு. ஏன் அப்படின்னா அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கோடி வீடுகளை கட்டி தரதுக்கான திட்டம் இருக்கிறது அப்படின்னு அரசு சொல்லவும், ஐந்து ஆண்டுகளுக்கு இரண்டு கோடி வீடுகள் கட்டணும் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பதனாயிரம் கோடி வரைக்கும் இந்த திட்டத்துக்கு ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ ஏற்கனவே முப்பத்தி ரெண்டுல இருந்து பாதி விழுக்காடு ஐம்பது விழுக்காட்டுக்கும் மேல இதற்கு ஒதுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் கோடி வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலவுது. ஸோ அது மட்டும் நடந்தது அப்படின்னு வச்சுங்களேன், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்பான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்ஷன் தனி, வீட்டு கட்டுமான பணிகளுக்கு உண்டான அந்த பொருட்கள் விற்கக்கூடிய அனைத்து நிறுவனங்கள், அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சிமெண்ட் கம்பெனிஸாக இருக்கலாம், அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டீல் கம்பெனிஸாக இருக்கலாம், இந்த செக்டார்ஸ் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களான அம்புஜா சிமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஜேகே சிமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாருக்கும் அல்ட்ராடெக் சிமெண்ட் உட்பட அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதே போல இந்த ஜல்ஜீவன் மிஷனுக்கும் எழுபதாயிரம் கோடி வரைக்கும் ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த இரண்டும் சேர்ந்து வந்ததுன்னு வச்சுங்களேன், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மட்டும் இல்லாமல் பைப் இருக்கக்கூடிய மிக பெரும் நிறுவனங்களான அஸ்ட்ரால் பைப்ஸாக இருக்கட்டும், பிரின்ஸ் பைப்ஸு, பிரகாஷ் பைப்ஸாக இருக்கட்டும், அது மாதிரி சுப்ரீம், இது மாதிரி பல நிறுவனங்களுக்கும் பைப் இருக்கக்கூடிய அந்த பைப்பு மட்டும் இல்லாமல் ஃபிட்டிங்ஸும் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் அனைத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்பாக இது அமையும். அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடுகளுக்கு தளம் போடக்கூடிய டைல்ஸ் நிறுவனங்களான சோமானி, கஜாரியா டைல்ஸ் இது போன்ற நிறுவனங்களையும் நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கலாம். இரண்டாவது இந்த அரசினுடைய முக்கியமான கவனம் இரண்டாவது முறை வந்தப்பலேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பை மிகவும் நல்ல வகையில வெளிநாடுகளுக்கு உரித்தான வகையில வந்துட்டு தூக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கிறது நல்லாவே தெரியுது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நெடுஞ்சாலை துறையா இருக்கட்டும், அதை தாண்டி உள்ள இருக்கக்கூடிய மற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மிக அதிகமான கவனமும், சொல்லப்போனால் கடைசி இரண்டு ஆண்டுகள்லாம் நீங்க பார்த்துருக்கலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஒதுக்கப்பட்ட நிதி மிகவும் அதிகமாக இருந்ததுனால அந்த நிறுவனங்கள்லாம் வந்துட்டு எக்கு தப்பா மேலே ஏறிச்சு. ஸோ அதே மாதிரியான ஒரு ட்ரெண்டு இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட முன்னாடி கொடுத்த அதே அலோகேஷனோட ஒரு ஐந்துல இருந்து ஒரு எட்டு விழுக்காட்டு வரைக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய துறைகளுக்கு அதிகமாக ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அது சார்ந்த துறைகளான எல்என்டி, அசோகா பில்ட்கான் இது போல அந்த செக்டார்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாங்கி அதற்குண்டான ப்ராஜெக்ட்ஸை எடுத்து இபிசி அப்படிம்பாங்க, அது செய்து கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு மிக நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக பாதுகாப்பு, டிஃபென்ஸுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும், பல முந்தின ஆண்டுகள்லையுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒதுக்கீடு இருந்தது. இந்த ஆண்டுலையும் அதிலிருந்து ஐந்து மூணு எட்டு விழுக்காடு வந்து கூடுதலாக கிடைக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி நடந்தால் ஹெச்ஏஎல், எம்டார், பரஸ் டிஃபென்ஸ் இது போன்ற ஈவன் பிஎல் இது போன்ற அனைத்து அந்த டிஃபென்ஸ் தொடர்பான ஸ்டாக்லையும் நம்ம கவனத்தில் வைக்கணும். முக்கியமான மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்க்கப்படுறது டிடிசி என்று சொல்லக்கூடிய டைரக்ட் டாக்ஸஸ் கோட். இதை பற்றி தனியாக முழுமையாக ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேபிட்டல் கெயின்ஸை வந்து தனியாக வைக்காமல், ஸ்டாக் மூலமாக வரக்கூடிய அந்த கேபிட்டல் கெயின்ஸை தனியாக வைக்காமல் அதை வந்து வருமானத்துக்குள்ளேயே கொண்டு வர்ற மாதிரியான அந்த மாற்றம் வரலாம் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அப்படி வந்தால் இது இரண்டு விதமான இம்ப்ளிகேஷன்ஸை நம்ம இதில் பார்க்கணும். என்ன அப்படின்னா, இது வந்து கேபிட்டல் கெயின்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பழைய ரெஜிம்ல இருந்த பல டிடக்ஷன்ஸ் வந்து இல்லாமல் போனால், ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வெறும் சட்ட மாற்றம் மட்டும்தான், மற்றதெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இன்னுமே நியூ ரெஜிம் வந்துட்டு இன்னும் புஷ் பண்ணி எந்த விதமான டிடக்ஷன்ஸுமே இல்லாமல் நியூ ரெஜிம்ல இன்னும் அட்ராக்டிவான டாக்ஸ் ஸ்லாப்ஸ் வந்தால் மக்களுக்கு இந்த மாதிரியான திட்டங்களில் போடக்கூடிய விருப்பம் குறைய தொடங்கும். அது கண்டிப்பாக ஏற்கனவே பணம் கொட்டி கொண்டிருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கும் ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான கம்பெனிஸுக்கும் வர தொடங்கும். ஸோ அனைத்து விதமான ஏஎம்சிஸாக இருக்கட்டும், ஸ்டாக் புரோக்கரேஜஸ், ஜீரோதா தொடங்கி மற்ற எல்லா புரோக்கரேஜஸுக்கும் இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து இந்த இந்த நியூ ரெஜிமே வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஊக்குவிச்சு அதே நேரத்தில் டைரக்ட் ஆக்சஸ் கோட்லையும் அதற்குண்டான அனைத்து விதமான விஷயங்களும் செய்யப்பட்டால் கண்டிப்பாக இந்த இரண்டு நிறுவனங்கள் மிக மிக அதிகமான அளவில் பலன் பெறும். அது நமக்கே தெரியும். இதில் வந்து இன்னும் வந்துட்டு இருக்கு அறுபது லட்சம் கோடி ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கு. இன்னும் இது போன்ற விஷயங்கள் வரும்போது இன்னும் மக்கள் உள்ள பணத்தை போட்டாங்கன்னா கண்டிப்பாக அது தொடர்பான நிறுவனங்கள் உச்சம் தொடும். அடுத்த துறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் பிடித்தமான ஒரு துறை பிஎஸ்யூ பேங்க்ஸ், பிஎஸ்யூ கம்பெனிஸ். இந்த இரண்டு நிறுவனங்களும் உள்ள பங்குகளை விற்று அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு கம்பெனியை வந்துட்டு இன்னும் மேலே கொண்டு வருது அப்படிங்கிறது அந்த அரசினுடைய மிகப்பெரிய ஒரு திட்டமாக இருந்தது. ஆனால் அதில் சமீப ஆண்டுகளில் கொஞ்சம் மாற்றங்கள் தெரிகிற மாதிரி இருக்கு. அரசே வந்துட்டு புதிதாக பணம் போடாமல் அந்த டைவர்ஸ்மெண்ட் பண்ணுறது மூலமாக பணம் திரட்டிக்கிட்டு இருந்ததில் இப்போ சமீபத்தில் ஒரு பிளான் இருக்கிற மாதிரி வெளியே தெரிய வருது. சில மிகவும் கஷ்டப்படக்கூடிய நிறுவனங்களுக்கு அரசாங்கமே தன்னுடைய கையிலிருந்து பணம் போடுவது அப்படிங்கிற ஒரு நிலையும் எடுத்திருக்க மாதிரி தெரியுது. ஸோ இப்போ வந்து இது ஒரு மாதிரி எந்த வழியில் போக போகுது அப்படிங்கிற தெளிவு இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி இல்லை. சொல்லப்போனால் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸும் பிஎஸ்யூ பேங்க்ஸும் ஏகப்பட்ட அளவில் ஏறியாச்சு. ஏற்கனவே பிஎஸ்யூ மேலே பிரதமரே வந்துட்டு பாராளுமன்றத்தில் அதை நாங்கள் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ண போவோம் சொல்ல போக அது மிகவும் அதிக அளவில் ஏறியாச்சு. இந்த இரண்டு பகுதிகளும் எனக்கு தெரிஞ்சு ஏற வேண்டிய அளவு ஏறியாச்சு. இதற்கு மேலே மிகப்பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் தான் இதில் நம்ம கவனம் செலுத்தணும். மற்றபடி இது வந்து என்னதான் எதிர்பார்ப்பு இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான செக்டாராக பட்ஜெட்டில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி வழக்கம் போல இந்த கிரீன் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய மறுசுழற்சி செய்யக்கூடிய, ஐ மீன் மீளுருவாக்கம் செய்யக்கூடிய அந்த எனர்ஜி செக்டாருக்கு, ரெனியூபிள் எனர்ஜி செக்டாருக்கு மிகவும் அதிகமான ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஃப்கோர்ஸ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அதற்குண்டான சப்சிடி இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி விவசாயத்துறையில் டேப் என்று சொல்லக்கூடிய அந்த டயட் பொட்டாஷ் இருக்கும், அந்த அந்த பொட்டாஷ் அந்த இதுக்கு உண்டான இதை வந்துட்டு சப்சிடி ஒன்று கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்துட்டு சென்ற ஆண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னோட முடியதா இருந்தது. அதை வந்து இன்னும் ஏற்கனவே வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியாச்சு. அதற்கு உண்டான அந்த அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் வரும்போது அந்த துறையும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கவனம் பெறும். எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.